என் கூந்தலை பிடித்து இழுத்த என் கணவன் தனது பலம் முழுவதையும் வலது கையில் திரட்டி என் கன்னத்தில் ஓங்கி அறைய நான் அம்மா என்று கன்னத்தை பிடித்து கொண்டு சுவரில் சரிந்து அமர்ந்தேன். திருமணம் முடிந்த இந்த 7 மாதத்தில் அருண் முதல் முறையாக என்னை அடிக்கிறான். அழுது கொண்டிருந்த என் தலைமுடியை இறுக்கமாக பிடித்து தூக்கி மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்க என்று அருணின் கையை நான் வேகமாக தள்ளிவிட்டேன். தள்ளிவிட்ட வேகத்தில் அவனது கை சுவரில் பட அருண் இன்னும் ஆத்திரமானான். என்னடி கை நீட்டுற என்றவன் என் 2 கன்னத்திலும் மீண்டும் மீண்டும் ஆவேசத்துடன் அறைந்தான். நான் 2 கன்னத்தையும் பிடித்தபடி, ஐயோ வேணாங்க, வலிக்குதுங்க, நான் ஒண்ணு கைய நீட்டலங்க, தள்ளி தாங்க விட்டேன் என்று சுவரில் உடம்பை தேய்த்தபடியே நகர, நீ பேசுறதையெல்லாம் கேட்டுட்டு இருக்க நான் என்ன உன் வேலைக்காரனாடி என்று அருண் என் தொடையில் ஓங்கி உதைத்தான். இனிமே ஒன்னும் சொல்ல மாட்டேங்க, விட்டுருங்க பிளீஸ், வலி தாங்க முடியலங்க என்று நான் அழுகையுடன் கெஞ்ச அருணின் ஆவேசம் கொஞ்சம் தணிந்தது. கடிகாரத்தில் மணியை பார்த்துவிட்டு வேகமாக நகர்ந்து சூவை மாட்டிக்கொண்டே, இங்க பாரு திவ்யா, என் பேச்ச கேட்டுட்டு இருக்கிறதா இருந்தா இந்த வீட்டுல இருக்கலாம், இல்ல என்றவன் கை விரலை நீட்டி எச்சரித்து விட்டு பைக் சாவியை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். என்னால் வலி தாங்க முடியவில்லை. வாயை நகர்த்த முடியாமல் கீழ்த்தாடை கனமாக வலித்தது. ஈறுகளில் ரத்தம் கசிந்து எச்சில் புளித்தது. தூ என்று எச்சிலை துப்பினேன். ரத்தம் கலந்து லேசான மஞ்சள் நிறத்திலிருந்த எச்சிலை பார்த்தவுடன் என் சுய இரக்கம் உச்சத்தை தொட நான் கதறி அழ ஆரம்பித்தேன். எனக்கு விபரம் தெரிந்து யாரும் என்னை கை நீட்டி அடித்ததில்லை. 7 மாதத்திற்கு முன்பு என் வாழ்க்கையில் நுழைந்தவன் சுலபமாக அடித்து நொறுக்குகிறான். சற்றே அழுகை ஓய மணியை பார்த்தேன். 9 தாண்டிவிட்டது. இனிமேல் கிளம்பி அலுவலகத்திற்கு செல்ல முடியாது. மொபைலை எடுத்து அலுவலகத்திற்கு போன் செய்து லீவ் சொன்னேன். ஒரு மனிதன் தன்னோடு நெருக்கமாக பழகி கொண்டிருக்கும் சக மனுஷியை எப்படி அடிக்க முடியும்? வலியால் ஒருத்தி துடிக்க துடிக்க ஒருவன் அவளை மனித தன்மை இல்லாமல் அடிக்க முடியும் என்றால் அவனோடு ஏன் வாழ வேண்டும்? அருணின் முதல் அடி விழுந்த கணமே அவள் முடிவு செய்து விட்டாள். இனிமேல் இந்த வீட்டில் இருக்க போவதில்லை. மொபைலை எடுத்து அம்மா நம்பருக்கு அடித்துவிட்டு சட்டென்று கட் செய்தேன். அம்மாவே இன்று வரையிலும் அப்பாவிடம் அவ்வப்போது அடி வாங்கி கொண்டிருப்பவள். அவளிடம் போய் இதை சொன்னால் சமாதானம் தான் செய்வாள். வீட்டிற்கு வருகிறேன் என்று சொன்னால் ஒத்துக்கொள்ள மாட்டாள். ஏற்கனவே புது அண்ணி வந்த பிறகு அம்மா அப்பாவிற்கே அங்கு கஷ்டமாக இருக்கிறது. நான் வேறு வருகிறேன் என்று சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்வாள்? அதுவும் அம்மா அப்பாவிடம் வாங்கியுள்ள அடிக்கு நான் அடிபடுவதை எல்லாம் ஒரு மேட்டராகவே எடுத்துக்கொள்ள மாட்டாள். அம்மா அடி வாங்குவதை சிறு வயதிலிருந்து நான் பார்த்து வந்திருக்கிறேன். அந்த கால ஆணாதிக்கத்தின் மொத்த வடிவமான அப்பா அம்மாவை அற்ப காரணங்களுக்கெல்லாம் அடிப்பார். இட்லியில் முடி ஒட்டி கொண்டிருந்தால் அடிப்பார். சட்னி சரியாக மசியவில்லை என்றாலும் அடிப்பார். அப்பா அம்மாவை விட சற்று குள்ளம் என்பதால் அம்மாவை குனிடி என்று கூற அம்மா குனிந்து தன் முதுகை காண்பிக்க நங்கு நங்கென்று அடிப்பார். ஒரு முறை அப்பா மிகவும் உடம்புக்கு முடியாமல் படுத்த படுக்கையாக இருந்த போது கூட அம்மாவிடம் கிட்ட வந்து அடிய வாங்கடி என்று அழைத்து அடித்திருக்கிறார். நான் வளர்ந்து கல்லூரியில் சேர்ந்த பிறகு இது தொடர்பாக நான் அம்மாவிடம் கோபமாக பேசியிருக்கிறேன். இன்னும் எத்தனை நாளைக்குமா அடி வாங்கிட்டே இருப்ப, எல்லாம் பழகிடுச்சு விடுடி, அதுவும் குனிய சொல்லி அடிக்கிறாரு, நீயும் நல்லா காட்டுற, இந்த அநியாயம் எல்லாம் உலகத்துல எங்கேயும் நடக்காது, எவ்வளவு நாளுமா இப்படியே இருக்க போற, வேற என்ன பண்ண சொல்ற, பேசாம வீட்டை விட்டு வந்துருமா, நான் வேலைக்கு போய் உனக்கு சோறு போடுறேன். இது வெறும் சோறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் இல்ல திவ்யா, 2 பொம்பளை பிள்ளைங்க இருக்கீங்க, உங்களுக்கு நாளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். ரிங்கி பட்டாச்சாரியார்னு ஒரு பெங்காலி ரைட்டர் அடிக்கிற புருஷனோட பிள்ளைங்களுக்காக கூட சேர்ந்து வாழாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. இப்படி கண்டதை படிச்சுட்டு தான் இந்த மாதிரி பேசிட்டு திரியிற. இதுக்காக பொண்டாட்டிங்க எல்லாம் கிளம்பி போகணும்னா நம்ம நாட்டுல முக்காவாசி மனைவிக அம்மா வீட்டுலதான் இருப்பாங்க. புத்தகத்துல படிக்கிற மாதிரி எல்லாம் வாழ முடியாது திவ்யா, அதெல்லாம் நீ போற இலக்கிய கூட்டத்துல பேச நல்லா இருக்கும், அவ்வளவுதான். இப்படி ஏதாச்சும் சொல்லிக்கிட்டு கூடவே இருக்கிறதாலதாம்மா இந்த ஆம்பளைங்களுக்கு துளிர் விட்டு போயிடுது. என்னையெல்லாம் என் புருஷன் அடிச்சான்னா அடுத்த நிமிஷம் பெட்டி எடுத்துட்டு வந்துடுவேன் என்றேன் ஆவேசமாக. அதற்கு அம்மா பதில் ஒன்றும் சொல்லவில்லை. கசப்பாக சிரித்தாள். அம்மாவை பற்றி நினைத்தபடி எழுந்தேன். மனதில் ஒரே குழப்பம். வீட்டை விட்டு சென்று விடுவது என்பதில் உறுதியோடு இருந்தேன். ஆனால் அண்ணியை நினைத்தால் வீட்டுக்கு போக தயக்கமாக இருந்தது. அங்கு அண்ணியின் ராஜ்யம்தான். பேசாமல் ஏதேனும் ஹாஸ்டலுக்கு சென்று விடலாமா? தங்கை ராதிகாவிடம் பேசினால் ஒரு தெளிவு கிடைக்கும் என்று தோன்றியது. ராதிகாவின் அலுவலகம் இங்கிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கிறது. ராதிகாவின் அலுவலகத்திற்கு எதிரே இருந்த உயர்தரமான அந்த ரெஸ்டாரண்டில் நானும் ராதிகாவும் அமர்ந்திருந்தோம். நான் விஷயத்தை கூறி முடித்தவுடனேயே ராதிகா சீர ஆரம்பித்தாள். இவனுங்க வீரத்தை எல்லாம் பொண்டாட்டி கிட்ட தான் காட்டுவானுங்க. ரோட்ல தண்ணி அடிச்சுட்டு தகராறு பண்றவங்க கிட்ட போய் வீரத்தை காட்ட சொல்லு, பம்மிருவானுங்க. என்ன பிரச்சனை, ஏன் அடிச்சாரு என்றாள். போன வாரம் என் நாத்தனார் மதுரையிலிருந்து ஒரு மேரேஜ்க்காக இங்க வந்திருந்தா. இவர் ஆபீஸ் விஷயமா நாக்பூர் போயிருந்தாரு. அதனால நான் 3 நாள் லீவ் போட்டுட்டு நல்லபடியா தான் கவனிச்சு அனுப்புனேன். நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் அழைச்சிட்டு போனேன். சினிமாவுக்கு டிக்கெட் புக் பண்ணி குக்கு பணம் அழைச்சிட்டு போனேன். சரவணா ஸ்டோர் போய் கேட்ட ஜாமானை எல்லாம் விலைய பார்க்காம வாங்கி கொடுத்துதான் அனுப்பினேன். அப்பவும் மகராசி என்ன குறைய கண்டாலோ, அவரு நாக்பூர்ல இருக்கிறப்பவே போன் பண்ணி ஏதோ வத்தி வச்சிருப்பா போல. இன்னைக்கு காலையில வந்த உடனே சண்டைய ஆரம்பிச்சுட்டாரு. எனக்கும் ஆத்திரம் தாங்க முடியல. இவ்வளவு செஞ்சு என்ன பிரயோஜனம்னு நானும் பதிலுக்கு பதில் பேசினேன். நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. பேசிட்டு இருக்கப்பவே அடிச்சுட்டாரு என்ற போது நான் அழுது விட்டேன். ஏ அழாத, பாக்குறாங்க பாரு என்று ராதிகா கூறியவுடன் நான் அவசரமாக கர்ச்சீப்பால் கண்களை துடைத்துக் கொண்டேன். பயங்கரமா அடிச்சுட்டாருடி. தாடைய நகர்த்த முடியல, மென்னு சாப்பிட முடியல. தலைமுடிய புடிச்சு இழுத்ததுல தலைய பயங்கரமா வலிக்குது. சீப்ப வச்சு தலைய சரியா சீவ கூட முடியல என்ற நான் சர்வர் வருவதை கவனித்து பேச்சை நிறுத்தினேன். சர்வர் ஆப்பிள் ஜூஸை வைத்து விட்டு நகர்ந்தவுடன், கட்டுன பொண்டாட்டிய சந்தோஷமா வச்சுக்க தெரியலனா இவனுங்க எல்லாம் ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறானுங்க என்றாள் ராதிகா ஆத்திரத்துடன். நான் ஒன்னும் தீவிரமான ஃபெமினிஸ்ட் எல்லாம் கிடையாது, கன்சர்வேட்டிவ் ஃபெமினிஸ்ட் தான். நான் ஒரு பொண்ணா எனக்குரிய கடமைகளை செய்யறேன். பதிலுக்கு நீ என்ன மதிச்சு நடத்தணும்னு தான் எதிர்பார்க்கறேன். பெண்கள் பலவீனமானவங்கன்னு உறுதிப்படுத்துற எந்த ஒரு செயலையும் நான் ஏத்துக்க மாட்டேன். இதுக்கு பிறகு ஏன் அவர் கூட நான் வாழணும்? கரெக்ட், நீயும் அம்மா மாதிரி அடிய வாங்கிட்டு உட்கார்ந்துருக்காத. ச்சே, இதுக்கு பிறகு அந்த ஆளு கூட வாழ்றத பத்தி நினைச்சாலே அருவருப்பா இருக்கு. அதான் கிளம்பி வரலான்னு பாக்குறேன். ஆனா வீட்டுல அம்மா என்ன சொல்வாங்கன்னு தெரியல. அதுவும் அண்ணி வந்தப்புறம் வீட்டுல எல்லாம் அவ எடுக்கிற முடிவு தானே. அவ வேற என்ன சொல்வாளோ? அண்ணா அப்படியேதான் இருக்கானா? பின்ன அண்ணிய பொண்ணு பார்க்க போனப்ப அவ நமஸ்காரம் பண்ணினால அப்ப அவகிட்ட விழுந்தவன் தான். கல்யாணமாகி 4 மாசம் ஆகுது, இன்னும் எந்திரிக்கல. சாயங்காலம் வீட்டுக்கு வந்த உடனேயே காந்தா மாதிரி போய் அண்ணியோட ஒட்டிக்குவான். அவ எங்க போனாலும் பின்னாலேயே போவான். நான் இருக்கிற வீட்டுல பிஸ்கட் பாக்கெட்டோட நுழைஞ்சா பிஸ்கட்டை கொடுக்கற வரைக்கும் அந்த நாய்க்குட்டி விடாம பின்னாடியே வரும்ல, அந்த மாதிரி சமயக்கட்டு, ரூமு, மொட்டை மாடின்னு அண்ணி எங்க போனாலும் விடாம பின்னாடியே நாய்க்குட்டி மாதிரி போயிட்டே இருப்பான். அதான் நானும் அம்மாவும் அவனுக்கு ஜிம்மின்னு நாய் பேர் வச்சிருக்கோம் என்று கூறியவுடன் எனக்கு சிரிப்பு வந்து விட்டது. முழுமையாக சிரிக்க முடியாமல் தாடை வலித்தது. அண்ணி ராஜ்யம் தாங்கிற, பேசாம ஏதாச்சும் ஹாஸ்டல்ல போய் தங்கிடட்டுமா? நல்ல கதை. நம்ம மேட்டர்ல எல்லாம் அண்ணி நுழைஞ்சா சிண்ட அறுத்துட வேண்டாம், நீ வா. ஆனா அம்மா தான் கண்ணை கசக்குவா. இல்லனாலும் டிவி சீரியலை பார்த்து தினம் அவன் கண்ணை கசக்கிட்டு தான் இருக்கா. நீ யோசிக்காம வா. இந்த மாதிரி கிளம்பி வந்தாதான் ஆம்பளைங்களுக்கு புத்தி வரும். நான் சாயங்காலம் ஆபீஸ் விட்டு வர்றப்ப அப்படியே 7 மணிக்கு உன் வீட்டுக்கு வரேன். 2 பேரும் சேர்ந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு போயிடலாம் என்றாள் ராதிகா தீர்மானமாக. வீட்டுக்கு வந்து படுத்த நான் அசதியில் நன்கு தூங்கிவிட்டேன். எழுந்த போது மணி 5. 7 மணிக்கெல்லாம் ராதிகா வந்து விடுவாள். விறுவிறுவென்று துணிகளை எடுத்து பேக்கில் அடுக்க ஆரம்பித்தேன். அடுக்கும் போதே திடீர் திடீரென்று கண் இருண்டது. லேசான மயக்கம் போல வந்தது. திடீரென்று குமட்டி கொண்டு வர ஓடிச் சென்று பாத்ரூமில் வாந்தி எடுத்தேன். என்னாச்சு என்று யோசித்த எனக்கு அந்த சந்தேகம் வந்தது. போன மாசம் எப்ப வந்துச்சு என்று நாட்களை எண்ணி பார்த்தேன். My God, இப்போது ஒரு வாரத்துக்கு மேல தள்ளி போய்விட்டது. அதாக இருக்குமோ என்று ஒரு கணம் தோன்றியது. வீட்டுக்கு அருகிலே இருக்கும் டிஜிஓ டாக்டரிடம் சென்றேன். என்னை பரிசோதித்து முடித்த டாக்டர், சந்தேகமே இல்ல, பிரெக்னன்சி தான். ஆனாலும் நாளைக்கு காலையில யூரின் டெஸ்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிருங்க என்றாள். இரவு 7 மணி. காலிங் பெல் அடிக்கப்பட நான் எழுந்து சென்று கதவை திறந்தேன். வெளியே ராதிகா. ஏய், இன்னும் கிளம்பலையா? அப்புறம் உன் புருஷன் வந்துட போறாரு. அது வந்து ராதிகா, இப்போ ஒரு புது பிரச்சனை என்ற நான் விஷயத்தை கூறினேன். ராதிகாவின் முகத்தில் சற்று குழப்பம் தெரிந்தாலும் உடனே தெளிவாகி, அதுக்காக நாளைக்கு யூரின் டெஸ்ட் பாசிட்டிவ்னு வந்தா தங்கிட போறியா என்றாள். அப்படின்னு இல்ல, ஆனாலும் ஒரு குழந்தைன்னு வந்துருச்சுன்னா கொஞ்சம் யோசிக்கணும். யோசிக்கணும்னாலே அவ்வளவுதான், இங்கே இருக்க போறேன்னு தான் அர்த்தம். ராதிகா, நாம நினைச்சபடியெல்லாம் வாழணும்னா பொண்ணா பிறந்திருக்க கூடாது. எனக்கே என் மேல வெறுப்பா இருக்குடி. எதுக்கும் தைரியம் இல்லாம எல்லா அவமானத்தையும் சகிச்சுக்கிட்டு மானங்கெட்ட பொழப்புடி இது என்ற என் கண்கள் கலங்கிவிட்டன. எக்கேடா கெட்டுப்போ, என்னாலையெல்லாம் இவ்வளவு அநியாயத்தை பொறுத்துக்க முடியாது. நாளைக்கு எனக்கு கல்யாணமாகி என் புருஷன் அடிச்சான்னா அடுத்த நிமிஷமே பெட்டியை தூக்கிட்டு கிளம்பிடுவேன் என்று ராதிகா கூற நான் பதில் ஒன்றும் சொல்லாமல் சிரித்தேன். சட்டென்று அன்று சிரித்த அம்மாவின் சிரிப்புக்கு இப்போது அர்த்தம் தெரிந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.